ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள பரிசுத்த மாறாத நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படியாக, தேவனுடைய வார்த்தையை அறிந்து கொள்ளும்படியாக, எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு எதற்காக வந்தாரோ, எந்த நோக்கத்திற்காக வந்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறும்படியாக இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அந்த இயேசு கிறிஸ்துவே இரட்சகர் என்பதை நாம் அறிவிக்கும் பணியில இன்றைக்கு நாம் அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறோம். அப்படியானால் இதை குறித்து நாம் ஒரு சில காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டியது இன்றைக்கு அவசியமாக இருக்கிறபடியினால எனக்கு அருமையானவர்களே, உதாரணமாக இன்றைக்கு அநேக இடங்கள்ல ரோமன் கத்தோலிக்க குருமார்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், காணொலி மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மரிப்பதற்கு முன்பதாகவே அவர் ரோமன் கத்தோலிக்க சபையை கிபி முப்பத்தி மூன்றில் ஆரம்பித்ததாக சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, ரோமன் கத்தோலிக்க சபையானது பாரம்பரியத்தை கொண்டிருக்கிறது. ஆகவே தேவனுடைய வார்த்தை எவ்வளவு முக்கியமோ அதே போல பாரம்பரியமும் நமக்கு முக்கியம். இந்த பாரம்பரியத்தையும் நாம் கடைபிடித்து நடக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ரோமன் கத்தோலிக்க குருக்கள் அநேக இடங்கள்ல காணொலி மூலமாக சொல்வதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் இந்த காரியங்களை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது அவசியமாக இருக்கிறபடியினால இன்றைக்கு உங்கள் முன்னால் நானும் ஒரு ஒரு காலத்துல ரோமன் கத்தோலிக்க குருவாக இருந்ததுனால இன்றைக்கு அதை குறித்ததான அநேக காரியங்கள் உங்கள் மத்தியில வைக்க விரும்புகிறேன். முதலாவதாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த ரோமன் கத்தோலிக்க மதத்தை ஆரம்பித்தார் என்று சொல்லுகிறார்கள். நானே அதை கேட்டு இருக்கிறேன் அந்த காணொளிகளை. அப்படியானால் இயேசு எருசலேமுக்கு வந்தார், எருசலேமிலே மரிக்கிறார். எருசலேமிலே மரித்து அவர் பரமேறிய பிறகு அப்போஸ்தலர்கள் எருசலேமிலே ஒன்று கூடி ஜெபிக்கிற பொழுது ஆவியானவர் பெந்தகோஸ்தே நாளில் இறங்கி அந்த நாளிலே அப்போஸ்தலனாகிய பேதுரு எழும்பி பிரசங்கிக்கிறார். அவருடைய பிரசங்கத்தை கேட்டு ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அதன் பிறகு எருசலேமிலே வீடுகள் தோறும் சபை ஆரம்பமானதாக அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் எருசலேமிலே ஆரம்பிக்கப்பட்ட சபை எப்படி ரோமன் கத்தோலிக்கமாக ரோமாபுரிக்கு போய் ரோமாபுரியை மையம் கொண்டது என்று இன்றைக்கு அநேகரிடத்திலே கேட்டால் அது இன்றைக்கு வரை புரியாத ஒரு புதிராகவே இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தான் ஆதி சபை, ஆண்டவரே எங்கள் சபையைத்தான் ஆரம்பித்தார். ஆண்டவர் பேதுருவின் கையில பரலோகத்தின் திறவுகோலை கொடுத்தார். நாங்கள் பரலோகத்தை திறந்தால்தான் மற்றவர்களே பரலோகத்துக்கு வர முடியும் என்றால் பரலோகத்தின் திறவுகோலை எங்கள் கையில் இருக்கிறது. பேதுரு கையில கொடுத்தது அந்த பேதுரு எங்கள் கையிலே கொடுத்து விட்டார் என்று சொல்லி ரோமன் கத்தோலிக்க சபையானது ஏறத்தாழ இரண்டாவது வத்திக்கான் சங்கம் வரை சொல்லிக் கொண்டு வந்தது. தற்பொழுதுதான் மற்றவர்களுக்கும் பரலோக ராஜ்யம் என்பதை ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாகத்தான் இன்றைக்கு எக்குமெனிக்கல் சர்வீஸ் என்று பல சபைகளையும் சேர்த்து இன்றைக்கு விவாதங்களை வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இயேசு எருசலேமுக்கு வந்தார். அவருடைய பிறப்பே கி மு நாலு. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்ய தேடினவன் ஏரோது கிமு நாலிலேயே அவன் மரித்ததாக வரலாறு சொல்லுகிறது. ஆக நிச்சயமாக கிமு நாலுல தான் அவர் பிறந்திருக்க வேண்டும், நாளோ நாளுக்கு முன்பதாகவோ. ஆக ஏறத்தாழ நாம் வரலாற்றை எடுத்து பார்த்தால் கிபி முப்பதுக்குள்ளாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய மரணம் இருந்திருக்க வேண்டும். ஆக கிபி முப்பதுல இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிர்க்கிறார், பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அதன் பிறகு சபை எருசலேமிலே ஆரம்பிக்கிறது. எருசலேமிலே ஆரம்பித்த சபை ஏறத்தாழ கிபி எழுபது வரை எருசலேமானது சமாதானத்தோடு இருக்கிறது. ஆனால் கிபி எழுபதுல அது தரைமட்டமாக்கப்பட்டதை நாம் வரலாற்றின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே எருசலேமை பார்த்து கண்ணீர் வடித்த அந்த காலகட்டத்தில் எருசலேம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளாததுனால ஆண்டவர் சொல்லுகிறார், எருசலேமே, நீ ஒரு கல்லின் மேல் இன்னொரு கல் இராதபடி எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று சொல்லி எருசலேமை பார்த்து ஆண்டவர் கண்ணீர் வடிக்கிறார். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்திலே நீங்கள் நாற்பத்தி ஒன்னிலிருந்து நாற்பத்தி நான்கு வசனங்கள் வரை வாசிக்கும் பொழுது தெளிவாக இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது எருசலேமை பார்த்து வடித்த கண்ணீர், இது ஒரு கல்லின் மேல் இன்னொரு கல் இராதபடி எல்லாம் இடிக்கப்பட்டு போகும். உன்னுடைய குமாரர்கள் தரையோடு தரையாக அவர்கள் மடிய போகிறார்கள். ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தை கிபி எழுபதுல நிறைவேறுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜனத்தை தேடி வந்தார். ஆனால் அவர்களோ ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் ஏற்றுக்கொள்ளாததுனாலதான் இன்றைக்கு புறஜாதிகளாகிய நாம் அத்தனை பேரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். யூதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததுனால அன்றைக்கு பிலாத்து அவரை விடுவிக்க வகை தேடினாலும் அவரை விடுவதாக இல்லை. இவர்களே சொல்லுகிறார்கள், யூதர்களே, அவருடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் விழட்டும் என்று சொல்லி அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையின்படியே எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் என்று சொன்னார்களே, அவர்கள் கண்கள் காண ஏறத்தாழ கிபி எழுபதுல ரோம ராஜாவாகிய வெஸ்பாசியன் அவன் ராஜாவாக இருக்கிற பொழுது அன்றைக்கு ஏறத்தாழ கிபி எழுபதுல ஏறத்தாழ அறுபத்தி ஏழுல இந்த கலகம் உண்டாகிறது. அந்த அறுபத்தி ஏழுக்கு பிறகு எழுபதுல நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எருசலேம் தரைமட்டமாக்கப்படுகிறது. எந்த ஜனம் எங்கள் மேல் விழட்டும் என்று சொன்னார்களோ, எங்கள் பிள்ளைகள் மேல் விழட்டும் என்று சொன்னார்களோ, அவர்கள் கண்கள் காண அவர்கள் பிள்ளைகள் ஏறத்தாழ அன்றைக்கு தீத்து ராயனுடைய தலைமையில, வெஸ்பாசியனுடைய மகன் தீத்து ராயனுடைய தலைமையில இஸ்ரவேல் தரைமட்டமாக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான வாலிபர்கள் சிலுவையில் அறைந்து கொலை செய்யப்படுகிறார்கள். யானையை வைத்து அந்த எருசலேமிலே மிதிக்கப்பட்டு ஜனங்கள் இரத்த ஆறு ஓடியது. எந்த எருசலேம் வீதியில இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டதோ அதே எருசலேம் வீதியில யூதர்களுடைய இரத்தமானது சிந்தப்பட்டு இரத்த ஆறாக ஓடியது. எருசலேம் தரைமட்டமாக்கப்படுகிறது. என்ன கருமையானவர்களே, கிபி எழுபது வரை அந்த எருசலேம்ல சபை இருக்கிறது. அது அதன் பிறகு அதிகமாக மற்ற இடங்களுக்கும் போய் சேருகிறது. ஆனால் அதற்கு முன்பதாகவே கிபி அறுபத்தி நாலுல என்றால் கிபி முப்பத்தி ஆறுல தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளுகிறான். கிபி அறுபத்தி நாலுல அன்றைக்கு இருந்த ரோம ராஜாவாகிய அந்த ரோம ராஜா அன்றைக்கு ஒரு காரியத்தை சொல்ல சொல்லுவோம், இன்றைக்கு கூட நாம் சொல்லுவோம். அதாவது ரோம் பற்றி எரிகிற பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசித்தான் என்று சொல்லி, ஏன் எதற்கென்று தெரியாது. காரணம், அவனுடைய தனிப்பட்ட தன்னுடைய ஆடம்பரத்துக்காக அந்த ரோமாவிலே ஏறத்தாழ மூன்றிலே ரெண்டு பங்கை நெருப்ப வைத்து கொளுத்தி விட்டு அந்த பகுதி எல்லாவற்றையும் தன்னுடைய ஆடம்பரத்துக்கு ஆடம்பரத்துக்காக மாளிகை கட்டுவதற்காக இதை அவனே செய்துவிட்டு இது கிறிஸ்தவர்கள் செய்தார்கள் என்று சொல்லி கிறிஸ்தவர் மேல பழியை போட்டு ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அந்த நீரோ மன்னனுடைய காலத்தில் தான் வரலாற்றின்படி கிபி அறுபத்தி நாலு பிறகு நீரோ மன்னன் ஆட்சி காலத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சிரச்சேதம் பண்ணப்படுவதாக, அப்போஸ்தலனாகிய பேதுரு தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டதாக உலக வரலாற்றில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெளிவாக அதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் எனக்கு அருமையானவர்களே, எருசலேமிலே ஆரம்பிக்கப்பட்டு எருசலேமிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த சபை எப்படி ரோமாபுரிக்கு போய் ரோமன் கத்தோலிக்கமாக மாறியது என்று கேட்டால் இன்றைக்கு இன்றைக்கு அநேகருக்கு அது புரியாத ஒரு புதிராகவே இருக்கிறது. அநேகர் இதை அறிந்து கொள்ள முடியவில்லை. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் வேதத்திலே வாசித்து பார்க்கலாம், எந்த இடத்தில் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மதத்தை ஸ்தாபிக்கவே இல்லை. அவர் எந்த மதத்தை ஆரம்பிக்கவில்லை. பரலோகத்திற்கான வழியை பிரசங்கம் பண்ணினார், போதகம் பண்ணினார். பரலோக ராஜ்யத்திற்காக அவருடைய உவமை எல்லாமே எடுத்து பாருங்கள், அவர் போதித்த அத்தனை எடுத்து பாருங்கள், எல்லாமே பரலோக ராஜ்யத்தை மையமாக வைத்துத்தான். ஆக பரலோக ராஜ்யத்திற்கு நாம் போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இதுவரை பரலோகத்திற்கு அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்பட வேண்டும் என்பதற்காக. அதனால் தான் பரலோகத்தின் நிழலாக இருந்த இந்த எருசலேமினுடைய அந்த ஆலயத்தினுடைய பிரதான ஆசாரியன் உள்ளே நுழைந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஆராதனை செய்கிறானே, அந்த மகா பரிசுத்த ஸ்தலம் அவருடைய மரணத்திலே திரைச்சீலை இரண்டாய் கிழிகிறது. அப்படியானால் இந்த மனுஷனுடைய கையால் கட்டப்பட்ட இந்த மகா பரிசுத்த ஸ்தலம் முடிவுக்கு வருகிறது. காரணம், அவருடைய மரணத்தின் மூலமாக ஆண்டவர் பரலோகத்தின் வாசலை திறக்கிறார். நீங்களும் நானும் பரலோகத்துக்கு போவதற்கான வாசல் திறக்கப்படுகிறது. இதுதான் வேதத்தினுடைய சாராம்சம், முக்கியமான காரியங்கள். அப்படியானால் எந்த மதத்தை இயேசு ஆரம்பிக்கவில்லை. இது எப்படி ரோமாபுரிக்கு போய் எருசலேமில் ஆரம்பிக்கப்பட்ட சபை ரோமாபுரிக்கு போய் ரோமன் கத்தோலிக்கமாக மாறியது என்று இதையெல்லாம் நாம் விளக்கி தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். இரண்டாவதாக, ரோமன் கத்தோலிக்க சபையானது பாரம்பரியத்தை போதித்து வருகிறது. ஆகவே இந்த ரோமன் கத்தோலிக்க சபையில் இருக்கிறவர்கள் வேதம் மாத்திரமல்ல, பாரம்பரியமும் முக்கியம். இந்த வேதமும் பாரம்பரியமும் வளங்களைப் போல இரண்டுமே முக்கியம் என்று இன்றைக்கு போதனை செய்து வருகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட வசனத்தை மாத்திரம் உங்கள் மத்தியில் வைக்க விரும்புகிறேன். நீங்கள் மத்தேயு சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசித்து பாருங்கள். மார்க்கு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசித்து பாருங்கள். ஏறத்தாழ முதல் எட்டு ஒன்பது வசனங்களுக்குள்ளாக எல்லாவற்றையும் தெளிவாக ஆண்டவர் எழுதுகிறார். யூதர்கள் ஆண்டவரிடத்துல வந்து கேட்கிறார்கள், உங்களுடைய சீஷர் ஏன் பாரம்பரியத்தை மீறி நடக்கிறார்கள்? அதற்கு இயேசு சொல்லுகிற வார்த்தை, தயவு செய்து நீங்கள், நான் சொல்லவில்லை, இயேசுவே சொல்லுகிற வார்த்தை. நீங்கள் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், மார்க்கு ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இதெல்லாம் மனிதருடைய கற்பனை. இந்த மனிதருடைய பாரம்பரியங்கள், மனிதருடைய கற்பனைகளை நீங்கள் உபதேசங்களாக கொண்டு வந்து தேவனுடைய வார்த்தையை ஏன் அவமாக்கி போடுகிறீர்கள்? தேவனுடைய வார்த்தை அவமாக்கப்படுகிறதே. அப்படியானால் எது முக்கியம்? பாரம்பரியமா, தேவனுடைய வார்த்தையா? தேவனுடைய வார்த்தை தானே, அந்த வார்த்தை தானே முக்கியம். ஆக தேவனுடைய வார்த்தையை நீங்கள் அவமாக்கி, தேவனுடைய வார்த்தை விருதாவாக்கி, தேவனுடைய வார்த்தையை செல்லா காசாக நீங்கள் மாற்றுகிறீர்களே, அப்படியானால் எது முக்கியம்? எனக்கு அருமையானவர்களே, வசனத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு நானே வழி, நானே சத்தியம் என்று சொல்லுகிறார். பிலாத்து கேட்கிறான், சத்தியமா அது என்ன? இயேசு பிலாத்துவிடத்தில் சொல்லுகிறார், சத்தியத்திற்கு சாட்சி கொடுக்கவே நான் வந்தேன், அதற்காகவே பிறந்தேன் என்று சொல்லுகிறார். அவன் கேட்கிறான், சத்தியமா அது என்ன? இன்றைக்கும் சத்தியம் என்றால் என்ன என்பதை அறியாது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சத்தியம் என்றால் என்ன? ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், நானே சத்தியம், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறார். வசனமே சத்தியம் என்று சொல்லுகிறார். வசனமே சத்தியம். ஆம், உண்மைதான். இந்த தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம் தான் சத்தியம். அந்த சத்தியம் நீங்கள் யோவான் முதல் அதிகாரத்தில் வாசிக்கிற பொழுது முதல் இரண்டு வசனங்களிலே ஆதியில் இருந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தை, தேவனாக இருந்த வார்த்தை, அந்த வார்த்தை தான் பதினான்காவது வசனத்திலே யோவான் ஒன்று பதினான்குல பார்க்கிறோம், மாமிசமாய் வெளிப்படுகிறது. ஆக அந்த வார்த்தை தான் இயேசு கிறிஸ்துவாக வெளிப்படுகிறார்.
அது ஆதியில் இருந்த வார்த்தை, அந்த வார்த்தை தேவனுடைய வார்த்தை. அதனால் தான் நானே சத்தியம், அந்த வார்த்தை தான் சத்தியம். சத்தியம் என்றால் என்ன? சத் என்றால் நிலையானது, அது ஒரு நாளும் மாறாதது. ஆக தேவனுடைய வார்த்தை சத்தியம். அதனால் தான் வேதத்தை நாம் சொல்லுகிறோம் சத்திய வசனம் என்று, சத்திய வேதம் என்று. ஆக இந்த வசனம் சத்தியம், அது கடைசி வரை நிலைத்து நிற்கும், அது மாறாதது, ஒரு நாளும் மாறாதது. வானம் பூமியும் அழிந்தாலும் அவருடைய வார்த்தை, அவருடைய சத்தியம் ஒரு நாளும் மாறாது, அது நிலைத்திருக்கும். அப்படியானால் அந்த சத்திய வசனம், அதுக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன் என்று ஏசாயா சொல்லுகிறாரே. இந்த வசனம் யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டுல நீங்கள் வாசிக்கிற பொழுது தெளிவாக அதை குறித்து சொல்லுகிறது. நான் அல்ல, நான் சொன்ன வசனமே உங்களை கடைசி நாளில நியாயம் தீர்க்கும் என்று. இந்த வேதம், இந்த சத்திய வசனம் தான் நம்மை நியாயம் தீர்க்க போகிறது. ஆ, கடைசியில நாம் இந்த வேதத்தின்படி வசனத்தின்படி வாழ்ந்தோமா என்பதைத்தான் ஆண்டவர் பார்க்க போகிறார். இந்த வசனமே நம்மை நியாய தீர்ப்புல கொண்டு வந்து நிறுத்த போகிறது என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நாம் நினைவு கூறுவோம். சத்தியத்திற்கு கீழ்ப்படிவோம். சத்திய வசனம் என்ன சொல்லுகிறது, வேதம் என்ன சொல்லுகிறது, ரோமன் கத்தோலிக்கம் என்ன சொல்லுகிறது, இந்த வேதம் அதாவது சத்திய வசனம் ஆதி சபையானது எப்படியெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டு வந்தது என்பதைத்தான் இன்றைக்கு நாம் தொடர்ச்சியாக இந்த யூடியூப் மூலமாக நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காலத்துல சமஸ்த ரோம சாம்ராஜ்யம் ஒன்றாக இருந்தது. அது காலப்போக்கில மூன்றாய் பிரிகிறது. மேற்கு ரோம சாம்ராஜ்யம், மத்திய ரோம சாம்ராஜ்யம், கிழக்கு ரோம சாம்ராஜ்யம். மேற்கு ரோம சாம்ராஜ்யத்தினுடைய ராஜாவாக, அதாவது பிரான்சை மையமாக வைத்து ஆண்ட கான்ஸ்டன்டைன். இந்த கான்ஸ்டன்டைன் மேற்கு ரோம சாம்ராஜ்யத்தின் ராஜாவாக இருக்கிறார். மத்திய ரோம சாம்ராஜ்யம் ரோமாபுரியை மையமாக வைத்து ஆரம்பித்த, இத்தாலியை மையமாக வைத்து ஆரம்பித்த மெர்கன்சியஸ். கிழக்கு ரோம சாம்ராஜ்யம் துருக்கியை மையமாக வைத்து அன்றைக்கு ஆண்ட லிசீனியஸ். இந்த மூன்று ரோம சாம்ராஜ்யங்கள் இருக்கிற பொழுது கிபி முன்னூத்தி பனிரெண்டுல நான் வரலாறை உங்கள் மத்தியில வைக்கிறேன். நீங்கள் எந்த உலக வரலாறை எடுத்து பாருங்கள், எல்லாமே இதுல தெளிவாக இருக்கிறது. கிபி முன்னூத்தி பன்னிரெண்டுல மேற்கு ரோம சாம்ராஜ்யத்தின் ராஜாவாகிய கான்ஸ்டன்டைன் இத்தாலியை படையெடுத்து வருகிறான். அப்படி இத்தாலியை படையெடுத்து வருகிற பொழுது யுத்தம் நடக்கிறது. இத்தாலியினுடைய ரோமாபுரியிலே மேற்கு பகுதியில மில்வியன் பிரிட்ஜில் அந்த பாலத்துல யுத்தம் நடக்கிறது. யுத்தம் மும்முரமாக நடந்து கொண்டு இருக்கிற பொழுது வானத்திலே ஒரு சிலுவை அடையாளத்தை பார்க்கிறான். அந்த சிலுவை அடையாளத்துல இதன் மூலமாக நீ ஜெயம் பெறுவாய் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. அதுவரை சமஸ்த ஐரோப்பா தேசமும் பாபிலோனிய தேவதை வழிபாட்டிலே இருக்கிறார்கள். பாபிலோனிய அந்த மதத்தினுடைய அந்த தேவதை வழிபாட்டில் தான் சமஸ்த ஐரோப்பாவும் இருக்கிறது. இந்த கான்ஸ்டன்டைன் அந்த வழிபாட்டில் தான் இருக்கிறான். இப்பொழுது சிலுவையை பார்த்து அதிலே ஜெயம் எடுக்கிறான். ஜெயம் எடுத்த உடனே உடனே அவன் கேட்கிறான், இந்த சிலுவை யாருடையது? இது கிறிஸ்தவர்களுடையது. அப்படியானால் நானும் கிறிஸ்தவன் என்று சொல்லி, நன்றாக கவனியுங்கள், இதன் மூலமாக நான் ஜெயம் பெற்றதுனால நானும் கிறிஸ்தவன் என்று சொன்னான். ஆனால் ஞானஸ்தானம் வாங்கவில்லை. அவன் தன்னையே கிறிஸ்தவனாக மாற்றிக்கொண்டு கிபி முன்னூத்தி பதிமூணுல அடுத்த வருடம் கிழக்கு ரோம சாம்ராஜ்யத்தை ராஜாவாகிய லிசினியஸை அழைக்கிறான். அந்த லிசினியஸை அழைத்து அவன் சொல்லுகிறான், இந்த கிழக்கு ரோம சாம்ராஜ்யத்தின் பகுதியில தான் அதிக சபைகள் இருக்கிறது என்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் பிரயாணம் பண்ணி ஆரம்பித்த சபைகள் எல்லாம் அந்த கிழக்கு ரோம சாம்ராஜ்யத்தின் பகுதியில் தான் அதிகமாக இருக்கிறது. ரோமாவில் ஒரு சில சபைகள் தான். அதனால இரண்டு பேருக்கு ஒரு உடன்படிக்கை நடக்கிறது. அது இத்தாலியில மிலன் என்ற இடத்துல கிபி முன்னூத்தி பதிமூணுல ஒரு உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையின்படி இனி கிறிஸ்தவர்களை நீ எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது, வேண்டுமென்றால் நீ இந்த பகுதியை ஆண்டுகொள், ஆனால் உன்னை இப்பொழுது படையெடுத்து வர நான் விரும்பவில்லை, ஆண்டுகொள், ஆனால் ஒரு கண்டிஷன், கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தக்கூடாது என்று சொல்லி இருவருக்கும் ஒரு உடன்படிக்கை. அதான் எடிக்டா மிலன் என்று சொல்வார்கள். அந்த மிலன் இடத்துல அங்கிருந்து ஒரு, அதாவது இரண்டு பேருக்கு ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டு அந்த உடன்படிக்கை நகலாக எல்லா கவர்னர்களுக்கும் ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறார்கள். அந்த கடிதத்துல தான் கிறிஸ்தவர்களை யாரும் தொல்லை கொடுக்க கூடாது, கிறிஸ்தவர்களுக்கு எந்தவித டிஸ்டர்பன்ஸும் செய்யக்கூடாது என்று அவர்களுக்கு ஒரு கடிதம் மூலமாக எல்லா கவர்னர்களுக்கும் அனுப்பப்படுகிறது. இந்த நடவடிக்கைகளுக்கு பிறகு முன்னூத்தி பதிமூணுக்கு பிறகு அமைதலாக இருக்கிறது. ஆனாலும் இந்த கத்தோலி அதாவது கத்தோலிக்க மதம் என்று சொல்லுகிறோமே, அப்படியானால் அந்த முன்னூற்றி பதிமூணுக்கு பிறகு இந்த கான்ஸ்டன்டைன் ஒரு மதத்தை ஆரம்பிக்கிறான். அந்த மதத்துக்கு அவன் கொடுத்த பெயர் தான் catholic. catholic என்றால் பொதுவானது, எல்லாருக்கும் பொதுவான, it's common religion, எல்லாருக்கும் பொதுவாக உள்ள மதம் என்ற அர்த்தத்தில் தான் catholic என்று சொல்லப்பட்டது. அது பின்னாளில் ரோமாபுரியை மையமாக வைத்து ஆரம்பிக்கப்பட்டதுனால ரோமன் கத்தோலிக்கமாக உருவெடுக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இந்த கான்ஸ்டன்டைன் ஆரம்பித்த மதம் தான் கத்தோலிக்க மதம். அந்த கத்தோலிக்க மதத்துக்கு அவன்தான் தலைமை தாங்குகிறான். ஆனாலும் ஞானஸ்தானம் வாங்கவில்லை. தலைமை தாங்கி ஏறத்தாழ நன்றாக கவனித்து பாருங்கள், அமைதலாக போய்கொண்டிருக்கிற பொழுது கிபி முன்னூற்றி கிபி முன்னூற்றி இருபத்தி நாலுல நன்றாக கவனியுங்கள், கிபி முன்னூத்தி இருபத்தி நான்காவது ஆண்டிலே என்ன நடக்கிறது என்றால் தெளிவாக நாம் பார்க்கிறோம். முன்னூத்தி இருபத்தி நாலுல இந்த உடன்படிக்கையை, அதாவது இந்த கான்ஸ்டன்டைன் இந்த லிசினியஸ் இந்த இருவருக்குள்ள உடன்படிக்கையை லிசினியஸ் மீறுகிறான். மீறினதுனால இந்த கான்ஸ்டன்டைன் எப்படி மீறுகிறான் என்றால், அநேக ஆயர்களை பிடித்து அவன் கொலை செய்ய எத்தனித்த அந்த சூழ்நிலையில் தான் கான்ஸ்டன்டைன் இதை அறிந்து இந்த லிசினியஸை படையெடுத்து போகிறான். துருக்கியில் இருக்கிற லிசினியஸை படையெடுத்து போகிறான். இது கிபி முன்னூத்தி இருபத்தி நாலுல செப்டம்பர் பதினெட்டுல இது நடக்கிறது. அப்படி அவன் படையெடுத்து போகிற பொழுது அந்த யுத்தத்துல லிசினியஸை அவன் மேற்கொண்டு இந்த ஆயர்களை எல்லாம் விடுவித்து விட்டு சமஸ்த ரோம சாம்ராஜ்யத்தை மீண்டும் ஒன்றாக மாற்றுகிறான். ஆக மீண்டும் கிபி முன்னூத்தி இருபத்தி நாலு பிறகு சமஸ்த ரோம சாம்ராஜ்யம் ஒன்றாக மாறுகிறதை பார்க்கிறோம். அப்படி ஒன்றாக மாறின பிறகு கிபி முன்னூத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் கிபி முன்னூத்தி இருபத்தி ஐந்துல ஜூன் மாதம் பதினாறு முதல் ஆகஸ்ட் இருபத்தைந்து வரை, முன்னூத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஜூன் பதினாறு முதல் ஆகஸ்ட் இருபத்தைந்து வரை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வரலாற்றிலே அது தெளிவாக இருக்கிறது. ஏறத்தாழ ஆயிரத்தி எண்ணூறு ரெப்ரசன்டேட்டிவ் அழைக்கிறான். அதாவது இந்த மதத்தில் இருக்கிற முக்கியஸ்தர்கள் ஆயிரத்தி எண்ணூறு பேரை அழைக்கிறான். அதே நேரத்தில் முன்னூத்தி பதினெட்டு ஆயர்களை கூட்டுகிறான். அன்றைக்கு முன்னூத்தி பதினெட்டு ஆயர்கள் தான் இருந்திருக்கிறார்கள். அந்த முன்னூத்தி பதினெட்டு ஆயர்கள் மற்ற குருக்கள், ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எல்லாரையும் கூட்டி முதல் கவுன்சில துருக்கியில கிபி முன்னூத்தி இருபத்தி ஐந்துல ஜூன் பதினாறு முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்கள்ல முதல் கவுன்சில் கூட்டப்படுகிறது. அந்த கவுன்சிலுக்கு இந்த கான்ஸ்டன்டைன் தான் தலைமை தாங்குகிறான். அப்படி அவன் தலைமை தாங்குகிற பொழுதும் கூட அதுவரை அவன் ஞானஸ்தானம் வாங்கவில்லை. வரலாற்றிலே பார்க்கிறோம், ஏறத்தாழ முன்னூத்தி முப்பத்தி எட்டுக்கு பிறகு அவன் மரிக்கிற பொழுது ஞானஸ்தானம் வாங்கி மரித்ததாக வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆனாலும் இந்த கான்ஸ்டன்டைன் தான் தலைமை தாங்குகிறான். அதுவரை போப் என்பதே கிடையாது. ரோமன் கத்தோலிக்கத்துல போப் என்று சொல்லப்படுகிறது, போப் என்பதே கிடையாது. போப் இருந்தா அவர் தான் தலைமை தாங்கி இருக்கணும். ஆனா கான்ஸ்டன்டைன் தான் தலைமை தாங்குகிறான். எனக்கு அருமையானவர்களே, அப்படியானால் அவனுடைய அந்த அதாவது அந்த பிரகடனங்களுக்கு பிறகு, அந்த சூழ்நிலைக்கு பிறகு என்ன நடக்கிறது என்று வரலாற்றிலே நாம் பார்க்கிற பொழுது, இந்த துருக்கியில் இருக்கிற ஒரு இடம், அதாவது கான்ஸ்டாண்டினோபிள் என்ற இடத்தை இவனுடைய கான்ஸ்டன்டைனுடைய அந்த ஞாபகார்த்தமாக அந்த பட்டணத்தை நன்றாக கட்டுகிறான். அந்த பட்டணத்தை கட்டி கான்ஸ்டாண்டினோபிள்ல ஒரு கிறிஸ்தவ மையத்தை ஆரம்பிக்கிறான். அந்த மையமானது, அதாவது கிறிஸ்தவ மையமானது கிழக்கு கீழே திருச்சபை, கிழக்கு திருச்சபையினுடைய மையமாக துருக்கியில் உள்ள கான்ஸ்டாண்டினோபிளும், மேலை திருச்சபைக்கு மையமாக ரோமாபுரியில் உள்ள, அதாவது இத்தாலியில் உள்ள ரோமாபுரியை மையமாகவும் இந்த இரண்டு திருச்சபைகள் அந்த காலகட்டத்தில் நடந்து வந்ததாக வரலாறு சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, அப்படியானால் இந்த ரோமன் கத்தோலிக்க சபை முன்னூத்தி பதிமூணுக்கு பிறகு கான்ஸ்டன்டைன் மூலமாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மதம்தான் கத்தோலிக்க மதம். அது ரோமாபுரியை மையமாக வைத்ததுனால ரோமன் கத்தோலிக்கமாக பின்னாளிலே மாறியது என்பதுதான் வரலாற்று உண்மை. இன்னும் இதை குறித்து நம் அடுத்த எபிசோட்ல, அடுத்த யூடியூப்ல உங்கள் மத்தியில நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன் இதனுடைய தொடர்ச்சியாக.